உடம்புக்கு சளிதான் பிடிச்சதுன்னு பார்த்தா அது அப்படியே ஜுரமாச்சு. எல்லாத்துக்கும் சேர்த்து மாத்திரை வாங்கி போடுறேன்ட்டு மாத்திரையை போட்டுட்டு வயிற்று வலி தான் வந்தது மிச்சம். மாத்திரை ஒத்துக்கவே இல்லை, ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு உடம்பு. சரின்னு கஷாயம் போட்டு குடிக்கலான்னு பார்த்தா அது காரம் ஒத்துக்கல, தொண்டை வலி, ஏகப்பட்ட பிரச்சனை. சுத்தமா நேத்து முடியல, நிக்கவே முடியல. காலையிலே சாதம் வடிச்சிட்டு பாப்பாக்கு ரசம் வச்சு முட்டை பொரியல் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன வேணுமோ செஞ்சுக்கலாம் அப்படின்னு நல்லா தூங்கி எழுந்துட்டு ஒரு 2 மணி போலதான் எழுந்து காடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு ஜொடிதான் இருந்துச்சு. அதை வந்து அப்படியே வறுத்துட்டு இன்னொரு பக்கம் கண்ணல் கொடுவான்ட்டு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. பெரிய மீன், ஒரே மீன் தான்.
அதுல
மீன் மண்டை ஒரு 2 துண்டு, ஒரு வால், இதை மட்டும் போட்டு மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அப்படியே வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். வறுக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் பெருஞ்சீரகம். இதை மிக்சியில சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அடுத்து அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், அடுத்து வந்து உப்பு, கார்ன்ஃபிளவர் மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு மீனா ஒரு 10 துண்டு இருந்துச்சு.
பெரிய
அதை மசாலா தடவி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 4 துண்டை மட்டும் ஒரு 4 மணி போலதான் வறுத்து நாங்க 2 பேரும் சாப்பிட்டோம்.
அவங்க
வெஜ்ஜை விட நான்வெஜ் தான் நல்லா சாப்பிடுவாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டாங்க, முடியலனாலும் செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு.
எனக்குமே
நல்லா மாங்காய்லாம் போட்டு காரசாரமா குழம்பு வச்சோன்னே வாய்க்கு நல்லா பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. மீனெல்லாம் ஆனா சாப்பிட முடியல, ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா.
கண்டல் கொடுவா மீன் சூப்பரா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.